சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழக பணியாளர்கள் இருவர் கடந்த மாதம் சிதம்பரம் அருகேயுள்ள கோவிலாம்பூண்டி கிராமத்தில் நடைபயிற்சி மேற்கொண்டபோது அங்குள்ள பாலம் அருகில் பல்கலைக்கழக சான்றிதழ்கள் மூட்டையாக கிடந்துள்ளது. இதை கைப்பற்றிய அதிகாரிகள் பல்கலைக்கழகத்திற்கு எடுத்துச் சென்று சோதனை செய்தனர். அப்போது அவை அனைத்தும் போலிச் சான்றிதழ்கள் என்பது தெரியவந்தது. இதையடுத்து பல்கலைக்கழக பதிவாளர் அளித்த புகாரின் பேரில் கிள்ளை போலீசார் பல்வேறு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்தனர். இந்நிலையில் போலீசார் நடத்திய விசாரணையில் சிதம்பரம் மன்மதசாமி நகரைச் சேர்ந்த சங்கர் தீட்சிதர் மற்றும் சிதம்பரம் மீதிகுடி மெயின்ரோடு கிருஷ்ணமூர்த்தி நகரை சேர்ந்த நாகப்பன் ஆகிய இருவரும் அடுத்தடுத்து கைது செய்யப்பட்டனர். இதையடுத்து இருவரின் வீடுகளுக்கும் சென்று சோதனை செய்த போலீசார் அங்கு பண்டல் பண்டலாக வைக்கப்பட்டிருந்த போலி சான்றிதழ்களை பறிமுதல் செய்தனர். பெயர் மற்றும் பாடப்பிரிவுகள் எழுதப்பட்ட 500க்கும் மேற்பட்ட சான்றிதழ்கள், பெயர் எதுவும் எழுதப்படாத சுமார் 3000த்திற்கும் மேற்பட்ட சான்றிதழ்கள், போலி சீல்கள், லேப்டாப், பிரிண்டர், கம்ப்யூட்டர், போலி ஐடி கார்டுகள், செல்போன்கள், ஹாலோகிராம் ஸ்டிக்கர் உள்ளிட்ட போலி சான்றிதழ் தயாரிப்பதற்கு பயன்படுத்திய அனைத்து பொருட்களையும் கிள்ளை போலீசார் கைப்பற்றினர். இந்த வழக்கில் மேலும் சிலருக்கு தொடர்பு உள்ளது குறித்தும் கிள்ளை போலீசார் விசாரணை நடத்தி வந்தனர். இந்நிலையில் போலி சான்றிதழ் வழக்கை சிபிசிஐடி விசாரணை அமைப்பிற்கு மாற்றி தமிழக காவல்துறை உத்தரவு பிறப்பித்துள்ளது. அதன்படி கடலூர் மாவட்ட சிபிசிஐடி போலீசார் இந்த வழக்கை விசாரிக்க உள்ளனர். முதல் கட்டமாக ஓரிரு தினங்களில் சிபிசிஐடி போலீசார் கிள்ளை காவல் நிலையத்திற்கு சென்று வழக்கு தொடர்பான ஆவணங்களை பெற உள்ளனர். பின்னர் ஆவணங்களை படித்து பார்த்துவிட்டு விசாரணையை துவக்க உள்ளனர். அப்போது சிபிசிஐடி போலீசார் தனியே வழக்கு பதிவு செய்வார்கள் என்றும் கூறப்படுகிறது. பரபரப்பான போலி சான்றிதழ் வழக்கு சிபிசிஐடி பிரிவுக்கு மாற்றப்பட்ட சம்பவம் மீண்டும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.